இந்தியா என்ற ஒரு பெருங்கடலில் அறுபத்தி ஒன்பது சதவீத பெண்கள் உயர்கல்வி படிக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்றால் அது திராவிட இயக்கம் கொடுத்த கொடையென தமிழன் பிரசன்னா புகழாரம். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் கிராமத்தில் கிராமப்புறம் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் ஜி செல்வம் அவர்களை ஆதரித்து மாபெரும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் எம் எஸ் பாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க சுந்தர் எம்எல்ஏ, கழக செய்தி தொடர்பு இணை செயலாளர் தமிழன் பிரசன்னா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கழக செய்தி தொடர்பு இணை செயலாளர் தமிழன் பிரசன்னா அவர்கள் பேசுகையில், இந்தியாவில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் பெண்களுக்கு கல்வி இலவசம், பெண்களுக்கு வேலைவாய்ப்பில் முப்பத்தி மூன்று சதவீதம் இட ஒதுக்கீடு, உள்ளாட்சியில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு என அறிவித்தவர் கலைஞரின் உதயசூரியன் ஆட்சி எனவும், இந்தியா என்ற ஒரு பெரும் கடலில் அறுபத்தி ஒன்பது சதவீதம் பெண்கள் உயர்கல்வி படிக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்றால் அது திராவிட இயக்கம் கொடுத்த கொடையென புகழாரம் சூட்டினார். மேலும் இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும், அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் எனவும், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டம் கொளுத்தப்படும் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் டி அரசு, ஒன்றிய கழக செயலாளர்கள் சிற்றரசு, பொன் சிவகுமார், பேரூராட்சி மன்ற தலைவர் சம்யுக்த ஐயனார் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பாசிச பாஜக நம்மிடையே போட்டியிடுகின்ற அண்ணன் க செல்வம் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தை தேடி தாருங்கள் தாருங்கள் என்று கூறிக்கொண்டு.
பாசத்திற்கு மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் செல்வம் அவர்களை ஆதரித்து இங்க நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிறவங்க தலைமை கழக சொற்பொழிவாளர், இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிற நம் இயக்கத்தை சார்ந்த மணி அவர்களே, பத்மநாப சக்கரபாணி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த கார்வேந்தன் அவர்களே, எழில் ராவணன் அவர்களே, மாத்தி
இதுக்கு உங்க வாக்கு அப்படின்னு நான் கேட்கிறேன். ரெண்டு பேர் தமிழ்நாட்டுல போன இதை இதை எல்லாத்தையும் ஒன்னா போட்டு அவனை ரெடி பண்ணி ஒரு சண்டை மாறுதம் இருக்குல்ல, ஒரு இடத்துல டவுசரை போட்டிருப்பான், ஒரு இடத்துல சட்டையை போட்டிருப்பான், ஒரு இடத்துல பெல்ட்டை போட்டிருப்பான். சட்டை போப்பா முதல்ல கூட்டத்துக்குன்னா அண்ணன் பைக்ல ஏறி உட்காந்துட்டு சொல்லுவாரு, சங்கரா மீன் குழம்பு இருக்கு, தோசை வாங்கி வச்சு நைட்டு தோசை.
எல்லாரையும் அவர் சொன்னதெல்லாம் மனசுல ஏத்திங்க. நாடு நலம் பெற உதயசூரியன். நன்றி, வணக்கம்.
இந்தியாவிலேயே முதல் முறையாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சர் உதயசூரியன் ஆட்சி அறிவித்தார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு கல்வி இலவசம், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு கல்வி இலவசம் என்று கொடுத்த உரிமை டாக்டர் கலைஞர் கொடுத்தது.
படித்து விட்டோம், பிறகு வேலை வாய்ப்பு. நீங்கள் இங்க இருக்கிற தாசில்தார் அலுவலகத்துக்கு போங்க, கலெக்டர் அலுவலகத்துக்கு போங்க, அல்லது விஏஓ ஆபீஸுக்கு போங்க, அங்க மூணு பேர் பெண்கள் உட்கார்ந்து வேலை பார்ப்பார்கள். எப்படி? இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தது கலைஞர் உதயசூரியன் திமுக. கல்வி உரிமை, வேலை வாய்ப்பு உரிமை, சொத்துரிமை. அதற்கு பிறகு பகுதி இங்கே ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கலாம், ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கலாம். நான் பெயர் படிக்கிறேன் பாருங்க. வேலாயுதம் ஒரு ஆண், சசிகுமார் இரண்டாவது ஆண், திருநாவுக்கரசு மூன்றாவது ஆண். இது மூன்று பேர். அதற்கு பிறகு படிக்கிற பெயரையும் உன்னிப்பாக கவனியுங்கள். சுந்தரி ஜனார்த்தனன், சுதா வாசு, இளவரசி ஜனார்த்தனன், ஆர்த்தி செல்வம், காந்திமதி ரமேஷ். இருக்கிற எட்டு பேரில் ஐந்து பேர் பெண்கள், உங்கள் ஊராட்சி மன்ற தலைவர். இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? இந்த அதிகாரத்தை உங்களுக்கு வழங்கியது யார்? The politicization of human. பெண்களை அரசியல்மயப்படுத்தியது யார் என்று பின்னோக்கி பாருங்கள். கலைஞர் தான் சொன்னார், பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும், உள்ளாட்சியில் அவர்களுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு, பிறகு முப்பத்தி மூன்று, முப்பத்தி ஐந்து, இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்கு. இதெல்லாம் எப்படி அம்மா சாத்தியப்பட்டது? பீகாரில் ஊபியில் நடக்காத ஆச்சரியம் உங்களுக்கு எப்படி நடந்தது? இதை கொண்டு வந்து சேர்த்தது உதயசூரியன், திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பேர் இயக்கம். இந்த இயக்கம் இல்லை என்றால் நீங்களும் இல்லை, நானும் இல்லை. இந்த இயக்கம் இல்லை என்றால் நாம் என்றோக்குமே அடிமையாய் போயிருப்போம். இதான் சொந்தங்களே, இந்தியாவிலேயே இந்தியாவிலே இந்தியா என்கிற ஒரு பெருங்கடலில் அறுபத்தி ஒன்பது சதவீத உயர்கல்வி படிக்கக்கூடிய பெண்கள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. ஒரு லட்சம் பேர் இன்னைக்கு பிஹெச்டி ஸ்காலர் இந்தியாவுல. ஒரு கோடி பேர்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் என்ரோல் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு லட்சம் பேர்ல முப்பத்தி ரெண்டாயிரம் பிஹெச்டி ஸ்காலர் தமிழ்நாடு. இந்த நிலைமை எப்படி? இந்த நிலைமை எப்படி? திராவிட இயக்கம் கொடுத்த கொடை. இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். ஏன் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறேன் தெரியுமா? மோடி இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொளுத்தப்படும்.